ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார். அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தொடர்பாக தொடர்ந்து செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. பெரும்பாலும் மைய நீரோட்ட ஊடகங்கள்ல அது குறித்த விவாதங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில ஆலோசனை நடத்துது, சென்னையில ஆலோசனை நடத்துது, மீண்டும் டெல்லியில வர சொல்றாங்க, திரும்ப சென்னையில சிந்தனை அமர்வு ஒண்ணு நடக்கும் அப்படின்னு செய்திகள் சொல்லுது. இது எல்லாமே தேர்தலுக்கு முன்னால ஒரு கட்சி தன்னை தயார்படுத்திக் கொள்கிறது, அதனால இதுல கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு எண்ணமும் வருது. அதே சமயத்துல உள்ளுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள அதிமுகவுக்குள்ள இரண்டும் சேர்ந்த கூட்டணிக்குள்ள முரண்பாடுகள் நிறைய இருக்கு, அதையெல்லாம் தீர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்யறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பாரதிய ஜனதா கட்சி சிந்தனை அமர்வுன்னு சொல்லி திட்டமிட்டு நடத்துறான். அது எப்படி அங்க நடந்துருதுன்னா, அது நிந்தனை அமர்வா தான் நடந்துருது. நம்ம அது ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்றது. அடுத்து இவர் வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து இதுக்கு போனாங்கன்னா, டெல்லிக்கு போனாங்கன்னா அங்கேயும் வந்து அமித்ஷா இதையே தான் சொல்றாருன்னு செய்தி வருது. உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, நீங்க என்னைக்கு கட்சியை வளர்க்க போறீங்க அப்படின்னு கேட்க. இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து அண்ணாமலை மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்லி, அவர் அண்ணாமலை நிலம் வாங்குனது உண்மைதான், இல்லைன்னு தப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல போக, அடுத்து இந்த நிலத்துடைய விலை இவ்வளவு, நீங்க இத்தனை வருஷமா சம்பாதிச்சதுல மொத்தம் இருந்தது இவ்வளவு, அதுல பிள்ளைங்க படிப்புக்கெல்லாம் போக இருந்தது இவ்வளவு, நீங்க எங்கிருந்து கொண்டு வந்து, இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு உள்ளிருந்து வருது. அதாவது அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவராக இருந்தார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அவருடைய மெத்தட்ஸ் வந்து எனக்கு அதுல கருத்து ஒற்றுமை கிடையாது. ஆனா பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி இருக்குன்னு கிராமப்புறத்து வரைக்கும் கொண்டு போனது வந்து அவருடைய தடாலடி அரசியல் மூலம் அவர் தான் கொண்டு வந்தாரு. ஆனா அப்படி கொண்டு போறதுக்கு அவர் சில செயல்கள் செய்ய வேண்டியிருந்தது. எப்படி இங்க வந்து நேஷனல் லெவல்ல வந்து இவர் முதல்ல என்ன செஞ்சாரு, நரேந்திர மோடி RSS போய் நீங்க அத்வானி இவங்களையெல்லாம் கொண்டு வந்து வச்சீங்கன்னா அப்புறம் நீங்க சொல்றதெல்லாம் செய்ய நான் என்னால் செய்ய முடியாது. அவங்க இடைஞ்சல் பண்ணிட்டு அவங்களுடைய வழிமுறை வேற மாதிரி இருக்கும், என் வழிமுறை வேற மாதிரி இருக்கும். அப்ப நான் செய்யணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அவங்களாம் இருக்கக்கூடாது. அது ரொம்ப தெளிவாக சொல்லி அது மாதிரி அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி எல்லாரையும் மாற்றி விட்டார். 75 வயசுக்கு மேலே யாருமே பொறுப்பில் இருக்கக்கூடாதுன்னு. இன்சிடென்ட்ல இன்னைக்கு அவருக்கு 75 வயசாகுது, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இவர் என்ன செய்ய போறாருன்னு இனிமேல் தான் பார்க்கணும். இப்போ அண்ணாமலை அதே மாதிரி தான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இது எடுத்தார். நான் மட்டும்தான் இருக்கணும், என் கருத்து மட்டும்தான் கேட்கப்பட வேண்டும். அதுக்கு சில பேரை டிஸ்கிரெடிட் பண்ணார். அவங்களுடைய அவருடைய திட்டம் என்னன்னா, இங்க இது வந்து ஒரு சாட்டர்டே ஈவினிங் கிளப் மாதிரி கட்சி நடத்திட்டு இருக்காங்க, கட்சி வந்து பாமரர்கள்ட்ட போகணும் அப்படின்னு. அதுக்கு அவர் டிஸ்கிரெடிட் யாரையெல்லாம் பண்ணாங்களோ அது சிறிய குழுமமா இருந்தாலும் அது ரொம்ப பவர்ஃபுல் குழுமம். இன்னைக்கு அவங்க எல்லாருமே வந்து இவருக்கு எதிராக கட்சி கட்டிட்டு இருக்காங்க, அதுல சந்தேகமே இல்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து இருக்கு, சந்தேகமே இல்லாம. இதுக்கு இடையில தான் அவங்களுடைய திட்டம் வந்து ஏடிஎம்கே கூட கூட்டு சேர்ந்து ரெண்டும் சேர்றதுல வந்து சில சீட்டுகள் நம்ம கடைசி தான் 2026 ஆட்சியை பிடிக்கணும்னு அவங்க நினைக்கல, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 2026 குறிப்பிடத்தக்க அளவு வளரணும். அதுக்கப்புறம் இவர் நிதிஷ்குமார் இதுல பீகார்ல பண்ண மாதிரி, இங்க சிவசேனா வந்து மகாராஷ்டிரால பண்ண மாதிரி, இந்த மாதிரி பல உதாரணங்கள் சொல்லலாம். ஒரு வழியா எல்லாரையுமே ஒழிச்சு கட்டியிருந்தோம். ஏடிஎம்கே வந்து வலிமையற்றதாக ஆக்கி நம்ம வந்து ரெண்டாவது பெரிய கட்சியின் பேர் எடுத்தோம்னா அடுத்த எலெக்ஷன்ல வந்து அந்த ரெண்டாவது பெரிய கட்சி முதல் கட்சியாக ஆளுங்கட்சியாக மாறுறதுக்கான சூழ்நிலையை உருவாக்குறது. இதுதான் அவங்களுடைய திட்டம். இப்ப எல்லா அரசியல் கட்சியுமே அது மாதிரி வளரணும்னு நினைப்பாங்க, அதுல யாருக்கும் எந்த விதமான ஆட்சேபமும் இருக்க முடியாது. ஆனா எப்படி வளர்றாங்கன்னு சொல்லி பார்த்தா அங்கதான் நான் இடியை பயன்படுத்துவேன், நான் சிபிஐ பயன்படுத்துவேன், அடுத்து வந்து இல்லாத பொல்லாத கற்பனை பொய்க்கதைகளை எல்லாம் சொல்லுவேன், இப்படியெல்லாம் வந்து ஒரு நேர்மையின்மையை வச்சே வளர்க்குறதுங்கிறது வந்து சரியான வளர்ச்சி கிடையாது. ஆனா பாஜக அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் சரி, இந்தியாவை பொறுத்த மட்டும் சரி, அவங்க அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. 15 லட்சம் ரூபா கொடுக்குறேன்னாரு. ஒரு ஏழைங்கிட்ட வந்து ஒவ்வொருத்தருக்கும் 15 லட்சம் ரூபா அக்கௌண்ட்ல போடுவேன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படி சொல்லித்தானே பதவிக்கு வந்தாரு. இன்னைக்கு அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி தான் இங்கேயும் இவங்க பேசுறதெல்லாம். இப்ப இதை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு ஏடிஎம்கே வேணுமா? கண்டிப்பா வேணும். இபிஎஸ் வேணுமா? கண்டிப்பா வேண்டாம். அப்ப இபிஎஸ் இல்லாத ஏடிஎம்கே வேணும். அப்ப இபிஎஸ் காலி பண்றதுக்கு என்ன வேணும்? அவருக்கு எதிரானவர்களை கட்சிக்குள்ள நுழைச்சி விட்டா அவங்க கவனிச்சுக்குவாங்க. சசிகலா, ஓபிஎஸ், இவர் தினகரன், இவங்கெல்லாம் கட்சிக்குள்ள வந்துட்டாங்கன்னா போதும். அதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு அவர் வந்து இடம் கொடுக்கல. அடுத்து என்ன பண்ணாங்க, சரி இவங்களே இடம் கொடுக்கலையா, இந்த உனக்கு உள்ள இருக்க ஆளுங்களே வச்சு என்னால் பிரச்சனையை கிளப்ப முடியும் அப்படின்னு செங்கோட்டையன் வந்து அது ஒரு மீம்ஸ் ஒன்று போட்டாங்க. இப்போ நேற்று முந்தா நாள் பார்த்தேன். ஹரித்வார் எங்க இருக்குன்னு பார்த்திபன் கேட்கிறாரு. உடனே வடிவேல் சொல்றாரு, சரியா தெரில, அது அமித்ஷா நிர்மலா சீதாராமன் ரெண்டு பேரும் வீட்டுக்கு பக்கத்துல இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வடிவேலு சொல்ற மாதிரி ஒரு மீம்ஸ் போட்டிருந்தாங்க. ஏன்னா இவர் ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு போனது வந்து அங்கதான் பார்த்தாரு. அவர் பார்த்தாருங்கிறத இன்னைக்கு வரைக்கும் அவங்க மறுக்கல. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க உட்கட்சி வரது தலையிட மாட்டோம்னு வெளிப்படையா சொல்றாங்களே ஒழிய, அதனால அதை வந்து ரொம்ப பப்ளிசிட்டியும் கொடுக்கல அவர் வந்து பார்த்ததை. ஆனா நிச்சயமா அவர் ஊக்குவிக்கத்தான் செய்யறாங்க, அதுல சந்தேகம் இல்லை. இது பிஜேபி பண்றது. அப்ப பிஜேபிக்கு உள்கட்சியில பிரச்சனைகள் இருக்கு. அவங்களோட இப்ப அண்ணாமலையை வந்து ஒதுக்கி தள்ளி விட்டாங்கன்னா, நயினார் வந்து ஒரு அடிமட்டம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஆளு, தொண்டர்கள் கூட சேர்ந்து இயங்கக்கூடிய வலிமை அவருக்கு இருக்கு. ஆனா அவர் வந்து அண்ணாமலை இயங்க விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து he just fed up அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிப்பட்ட நிலையில தான் இன்னைக்கு நயினார் வந்து விட்டு வச்சிருக்காங்க. இது பிஜேபி.
இதுக்கு இடையில தான் இவங்க வந்து தங்களுடைய அதிகாரத்தை வைத்து, ஆளுகின்ற அதிகாரத்தை வைத்து அதிமுகவை அடக்கி ஒடுக்கி விடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த ஒரு விதத்துல வந்து இபிஎஸ் வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். அது அவர் வந்து இந்த கூட்டணிக்கு சேர்ந்ததே ரொம்ப ரிலக்டண்டா தான் சேர்ந்தார், அதுல சந்தேகமே இல்லை. அமித்ஷா யாருக்காக வேண்டிய நான் 3 மணி நேரம் 4 மணி நேரம் உட்காந்து வெயிட் பண்ணுவாரா? இவருக்காக வெயிட் பண்ணார். இவர் போகல, அவ்வளவு லேசா போகல. போனதுக்கு அப்புறம் முதல் தரம் அமித்ஷா வந்து சொன்னாரு, இங்க வந்து என்டிஏ வந்து ஏடிஎம்கே தான் வழி நடத்தும், இபிஎஸ் தான் முதல்வர் முதல் தரம் தெளிவா சொன்னார். ஆனா அதுக்கு அடுத்து என்ன சொன்னாரு? என்டிஏ ஆட்சி அமையும். திரும்ப திரும்ப சொல்றது கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்து அதிமுகவை சேர்ந்த ஒருவர் என்டிஏவினால் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படிங்கிற துணியில பேசுறாரு. அப்ப இவர் வந்து கன்ஃபர்ம்டு கேண்டிடேட் கிடையாது இபிஎஸ் அப்படின்னு. உடனே இவர் வந்து இபிஎஸ் வந்து என்ன சொல்றாரு, எங்களை எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது, நாங்க தனிப்பட்ட முறையிலே மெஜாரிட்டியோட வருவோம் அப்படின்னு இவர் வந்து அதுக்கு இன்டைரக்டா பதில் சொல்றாரு. அப்ப இவரை மாலிஃபை பண்றதுக்காக நயினார் வந்து இல்ல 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 எங்களுக்கு இபிஎஸ் தான் முதல்வர் அப்படின்னு சென்ட்ரல்லையும் ஸ்டேட்லையும் வேற வேற துணியில பேசுறதுங்கிறதெல்லாம் திட்டமிட்டு பேசுகிற பேச்சு, இவரை குழப்புறது பேச்சு. இதுல என்ன அவங்க தெரியும்னா தொண்டர்களையும் இது குழப்புது. அதனால வந்து நான் முதல்ல சொன்னேன், இன்னும் இங்கு கூட்டு அணி ஏற்படவில்லை, கூட்டு பிணியாகத்தான் இன்று வரை இருக்கிறது. அது கூட்டு அணியா எப்ப மாறும்னு சொல்லி நமக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது இதுதான் பிஜேபியுடைய உள்கட்சி நிலவரமும் அவர்களுடைய திட்டமும் என்று பார்த்தால் ஏடிஎம்கேல வந்து என்ன இருக்கு? ஏடிஎம்கேல இபிஎஸ்க்கு ஒரே ஒரு நோக்கம்தான் இருக்கு. ஏடிஎம்கேயில் முதல்வராக, முன்னணி தலைவனாக, சவால் இல்லாத தலைவராக நான் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருக்கணுங்கிற என்னுடைய நோக்கம் நிறைவேறதுக்காக ஏடிஎம்கே தோத்துக்கிட்டே இருந்தா கூட எனக்கு பரவாயில்ல. ஏன்னா அவருடைய நோக்கம் அப்படித்தான் இருக்கு. அந்த உள்ளிட ஒதுக்கீடு வன்னியருக்கு கொடுத்ததன் மூலம் வடக்கு தமிழ்நாட்டில் வந்து வாக்குகள் வந்து மடைமாற்றம் செய்யப்படும், வன்னியருடைய வாக்குகள் வந்து ஏடிஎம்கே மடைமாற்றம் செய்யப்படும். அதே சமயத்துல இந்த மாதிரி வன்னியர் கொடுத்துட்டாரு அப்படின்னு இன்னொரு பெரிய குழுமம், முக்குலத்தோர் குழுமம் வந்து அதை எதிர்ப்பாங்க. அதனால வந்து அவங்க வந்து நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஏடிஎம்கே ஓட்டு போட மாட்டாங்க. இது நல்லா அவருக்கு தெரியும். ஓட்டு போடாதனால என்ன ஆகும்? ஏடிஎம்கேல வந்து யாரெல்லாம் வந்து கேண்டிடேட்டா இருப்பாங்க சவுத்துல, ஓபிஎஸ் உடைய ஆளுங்க இருப்பாங்க. அவங்க அத்தனை பேரும் தோக்கட்டும், நமக்கு நல்லது தானே. நம்ம கட்சியில வந்து நம்ம வந்து சவால் இல்லாத ஒரு தலைவராக இருப்போம். ஆக இவர் வந்து வன்னியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு அறிவிச்சு அது என்னைக்குமே நடக்க போறதில்லை. உச்ச நீதிமன்றம் அதை அனுமதிக்க போவதில்லை. உள்ளிட ஒதுக்கீடு என்பது ஏற்கனவே அதிகமான சவால்களை எதிர்நோக்கி கொண்டு அதிகமாக எந்த இடங்களும் பெறாமல் இருக்கின்ற மிக பிற்படுத்தப்பட்டவருக்கு, எப்படி அருந்ததியருக்கு வந்து கலைஞர் கொடுத்தாரோ அது மாதிரி இங்க வந்து வண்ணார், நாவிதர், ஒட்டர் இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் கொடுக்கணும். அதுதான் அவங்க சொல்ல போறாங்க. அப்ப இவங்க வந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு சொல்றது ஒரு ஏமாற்று வேலை. ஆனால் இதன் மூலம் அனாவசியமாக முக்குலத்தோருக்கும் வன்னியருக்கும் எதிராக அவர்களை கொம்பு செய்ய வைத்தார். ஒண்ணு. அடுத்து வந்து அதிமுகவை பலவீனப்படுத்தினார். தான் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதிமுகவை பலவீனப்படுத்தினார். தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு அரசியல் ஸ்டெப்பை முன்னெடுத்தார். இதுதான் இபிஎஸ் பண்ணது. இன்னைக்கு வரைக்கும் அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. இவர் கடைசி வரைக்கும் தன்னிலை மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக போராடிட்டு தான் இருப்பார். அவங்க யாரையும் உள்ள விட மாட்டாரு. செங்கோட்டையனை வந்து எவ்வளவு தூரத்துக்கு கீழே தள்ள முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு தள்ளுவாரு. இது எல்லாத்துலயும் வந்து கட்சி வந்து பலவீனப்படுது, அது சந்தேகமே கிடையாது. ஆனா அதை பத்தி அவர் கவலை கிடையாது. இதுதான் ஏடிஎம்கே நிலைமை. இவங்க முதல்ல என்ன சொன்னாரு? திமுக கூட்டணி பட்சி இல்லாமல் திமுக ஒண்ணுமே கிடையாது அப்படின்னாரு. கம்யூனிஸ்டுகளும் விசிகாவும் வந்து நம்ம பக்கம் வரணும்னு சொல்லி அழைப்பு கொடுத்தார். அப்படி அழைப்பு அவங்க கண்டுக்கலன்னா கம்யூனிஸ்டுகளுக்கு இன்னைக்கு என்ன பலம் இருக்குன்னாரு. அடுத்து விசிகாவை பத்தி தாக்குனாரு. இது மாதிரி அவர் குழப்பத்தில் இருக்காரு. இவர் எவ்வளவோ சொல்லியும் ஜான் பாண்டியன் ஒருவரை தவிர வேறு யாரும் உறுதியாக இந்த கூட்டணியில் வருவதாக சொல்லவில்லை. ஒருவேளை மன்சூர் அலிகான் வரலாம், போன தடவை வந்த மாதிரி அவர் வரலாம். மற்றபடி யார் வர்றாங்களான்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியலை. இதுல இன்னொன்று என்னன்னா, பாமக வந்து பிளவுபட்டு நிற்கிறது. அதன் காரணமா பாமகவுக்கு நெகோசியேட்டிங் கெப்பாசிட்டி ரொம்ப குறைஞ்சிருச்சு. எந்த பக்கம் போனாலும் அவங்களை ரொம்ப வரவேற்க போறதில்லை. ஆக இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணி என்பது நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், இன்னைக்கு தேதிக்கு தேர்தல் வைத்தால் திமுக கூட்டணி மிக எளிதாக வென்றுவிடும். அதுதான் உண்மை.
இன்றைக்கு தேதியில தேர்தல் வைத்தால் திமுக கூட்டணி எளிதாக வென்றுவிடும் அப்படின்னு நீங்களும் சொல்றீங்க. கிட்டத்தட்ட அதை வந்து பலரும் சொல்றாங்க, எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்களும் சொல்றாங்க.
அண்ணாமலை சொல்லியிருக்காருங்க.
இன்னும் அண்ணாமலையே சொல்லியிருக்கிறாரு, அதாவது இன்னும் ஆட்சிக்கு எதிரான உணர்வை ஃபீல் பண்ண முடியல, இந்த நொடி வரை ஃபீல் பண்ண முடியல, ஆனா அடுத்த ஒரு மாதங்கள்ல என்ன நடக்குங்கிறத பத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு பக்கம் சார். இங்க வந்து பொதுமக்கள் பார்வையில அல்லது அரசியல் விமர்சகர்கள் பலருடைய பார்வையில இப்போ நீங்க சுட்டி காட்டிய சில பிரச்சனைகளின் அடிப்படையில அவங்களும் பாக்குறாங்க. அவங்க வந்து ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையில உண்டான முரண்பாடுகளுக்கே இரண்டு ஓபிசி கம்யூனிட்டிஸுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் தான் காரணம் அப்படின்னு ஒரு சாதிய கண்ணோட்டத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க இந்த கான்ட்ரடிக்ஷனுக்குள்ள. பட் எனக்கு அதுல என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த முரண்பாடுகள் தோன்றியதே வந்து ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் தானே.
இல்ல இல்ல, ஆமா ஆமா, அதாவது
அத வந்து நீங்க காஸ்ட் கிளாஷஸ்ன்னு சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, வன்னியர் வந்து வட தமிழ்நாட்டுல பெரும்பான்மையாக இருக்கிறவங்க, முக்குலத்தோர் வந்து தென் தமிழ்நாட்டுல பெரும்பான்மையாக இருக்கிறவங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னைக்கு வந்து ஜாதி கலவரம் வந்திருக்கு?
எங்கேயுமே மோதல் இல்ல.
எதுவுமே மோதல் கிடையாது.
ஏங்க
இந்த மோதலை உருவாக்கி விட்டது இபிஎஸ் பண்ணிய தவறான ஒரு நடவடிக்கையின் காரணமாகத்தான். அதுல ராமதாஸ் ஐயாவும் அது உண்மையிலேயே வந்து உள்ளிட ஒதுக்கீடு வரும்னு நினைச்சாரா? அதை வச்சு 10 வருஷம் அரசியல் நடத்தலான்னு பார்த்தார். நான் தானே வாங்கி கொடுத்தேன், நான் தானே வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி. இன்னொன்னு, ராமதாஸ் ஐயா பண்ற ரொம்ப பெரிய தவறு, அவர் ஒரு மாபெரும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் தலைவராக உருவெடுத்தார். முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி என்று பெயர் வைத்தார். எல்லாரையும் வந்து சேர்த்து வச்சு அரவணைச்சு போகணும்னு நினைச்சாரு. தலித் எழில்மலையை பட்டியலினத்தை சேர்ந்தவரை தன்னுடைய கட்சியின் மத்திய அமைச்சராக முதல்ல வந்து அனுப்பி வச்சாரு. அப்படியெல்லாம் இருந்தவர் வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைங்கிற ஸ்லோகம். அடுத்து வந்து இந்த கட்டாய கல்யாணத்தை வந்து திட்டம் போட்டு நடத்துறாங்க பட்டியலினத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி பட்டியலினத்தை சேராத மற்ற பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் ஒண்ணு சேரணும்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சாரு.
அதுலேயே வந்து அவர் வந்து எல்லாருக்குமான தலைவருங்கிறதுல இருந்து கீழே விழுந்தாரு. இன்னைக்கு அதுலேயும் கீழே விழுந்து வன்னியருக்கு மட்டுமான தலைவர்னு சொல்லியிருக்காரு. இந்த வன்னியருக்கு மட்டுமான தலைவர்னு சொல்றதுல வந்து வன்னியர்களுக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா வன்னியர் ஓட்டு அத்தனையும் வன்னியர்கள் வந்து இவர் வந்து நம்மளை காப்பாற்றுவார்னு நினைச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா வன்னியர் ஓட்டு மட்டும்தான் கிடைக்கும்னா அதுலயும் முழுசா கிடைக்கல, போன தேர்தலில் பார்த்துட்டோம். அப்போ வன்னியர்களுக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்குது? வேண்டாம், இவங்களுக்கு பிரயோஜனம் கிடைக்கலாம். ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து நெகோசியேட்டிங் ஸ்கில் இருந்திருக்கலாம், இருந்தது. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நெகோசியேட்டிங் ஸ்கில்லும் வந்து இன்னைக்கு வந்து பழுதுபட்டிருக்கு. இதுதான் உண்மை.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி எந்த சாதியும் வந்து சாதிய அமைப்புகளுக்கு முழுமையாக வாக்களிக்குதா?
இல்ல, ஆனால் பெரும்பான்மையா வாக்களிக்கிறாங்க, பெரும்பான்மையா வாக்களிப்பாங்க அந்தந்த சந்தர்ப்ப சூழ்நிலை பொறுத்து.
அதாவது பெரும்பான்மைங்கிறது 80% பெரும்பான்மை தான், ஒரு 50-55% பெரும்பான்மை தான் சார்.
ஆமா ஆமா, கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பு மாதிரி முதல்ல 80% ஆரம்பிச்சு கடைசியில் 50% முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு கீழே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவ வேற சில ஃபேக்டர்ஸ் இருக்கு. இப்போ அதிமுக முரண்பாடுகளை முக்குலத்தோருக்கும் வன்னியருக்கும் இடையில உண்டான பிரச்சனை, அல்லது முக்குலத்தோருக்கும் கொங்கு வேளாளர்களுக்கும் இடையில உண்டான பிரச்சனைன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும் போது பிரச்சனை வந்து செங்கோட்டையனிடமிருந்து வெளியில வருது.
ஆமா ஆமா
இப்போ அந்த கலர் யாரும் கொடுக்க முடியாது.
ஆமா,
அரசியல், உண்மையான அரசியலை பேசணும். உண்மையான அரசியல் எடப்பாடி பழனிசாமி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு தலைவராக இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அடிப்படையாக வச்சுதான் அந்த விவாதத்தை நடத்த வேண்டியது இருக்கு
இல்லை, அதுதான் உண்மை. ஆமா, அதுதான் உண்மை. அதனால தனக்கு எதிராக இருக்கவங்க அத்தனை பேரையும் காலி பண்ணி காலி பண்ணி ஒரு காலத்துல வெஸ்ட் பெங்காலை பத்தி குறை சொல்லுவாங்க. அங்க வந்து பவர் கட் ரொம்ப இருந்தது. அதுக்கப்புறம் பவர் கட் இல்லாமல் போச்சு. எப்படி பவர் கட் இல்லாமல் போச்சுன்னா, பவரை யூஸ் பண்றவங்க அத்தனை பேரையும் தான் விரட்டி விட்டாங்கல்ல அவங்க அப்படிம்பாங்க. பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாம் வெஸ்ட் பெங்காலை விட்டு வெளியில போச்சு. அது மாதிரி இவருக்கு எதிர்பார்க்கவங்க அத்தனை பேரையும் காலி பண்ணிட்டு நான் தான் தன்னிகர் இல்லா தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம்.
சார். அது நகைச்சுவையாக சொன்னதாக இருந்தா கூட மேஜர் கன்சியூமர் வந்து அவங்க தானே இருக்கும்.
ஆமா,
சாதாரண மக்களுடைய கன்சம்ஷனுக்கு போக வேண்டிய அனைத்தும் அங்க போறதுனால இவங்களுக்கு கிடைக்கலங்கிறதும் ஒரு இன்டர்பிரிட்டேஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இல்ல
Jyoti Basu was a man of everybody. இப்போ உதாரணம் பிர்லாட்ட வந்து ஒருத்தங்க கேட்டாங்க, நீங்க சிபிஎம் பார்ட்டிக்கு வந்து தேர்தல் நிதி கொடுப்பீங்களான்னு. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு, ஜோதிபாசு கேட்டாருன்னா கொடுப்பேன். ஏன்னா ஜோதிபாசு என்ற முதலமைச்சர் மேல் அவருக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அவர் வந்து நான் கம்யூனிஸ்டுங்கிறதுனால உன்னையெல்லாம் அடிச்சு விரட்டுவேன் அப்படின்னு இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் உண்மையாக நம்பினாரு. ஜோதிபாசு இதுல ரொம்ப தெளிவா இருந்தார். அதாவது பலன் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், கடைசி கியூல கடைசியில் உள்ளவன் வரைக்கும் பலன் போய் சேரணும்னா அந்த பலன் போய் சேர முடியாத காரணிகளில் ஒன்றாக பிக் இண்டஸ்ட்ரி இருந்ததுன்னா அப்போ அந்த பிக் இண்டஸ்ட்ரிக்கு நாங்கள் அவ்வளவு கன்செஷன் கொடுக்க மாட்டோம். இதுதான் அவருடைய கொள்கை. பிக் இண்டஸ்ட்ரியை நாங்கள் நிச்சயமாக வரவேற்போம், வளர்ப்போம். ஆனால் அவங்களை எந்த அளவுக்கு அவங்க பல பேருக்கு தெரியாத ஒரு உண்மை, மைக்ரேஷன் இன்டு அர்பன் ஏரியாஸ் தான் இந்தியாவில் காணப்பட்ட ஒரு உண்மை 1947ல இருந்து. ஆனால் பஞ்சாயத்துக்களுக்கு அதிக அதிகாரம் கொடுத்த பின்னால் ரிவர்ஸ் மைக்ரேஷன் வெஸ்ட் பெங்கால்ல நடந்தது. இது யாரும் பேச மாட்டாங்க. But it is a fact.
அந்த லேண்ட் ரிஃபார்ம்ஸ் ரெண்டும் நடந்தது சைமல்டேனியஸா நடக்கிறதுனால
ஏன்னா கிராமப்புறத்தில், ஆமா, லேண்ட் ரிஃபார்ம்ஸ், ஆமா, கிராமப்புறத்துல வந்து வேலை வாய்ப்பு அதிகரிச்சது. கிராமப்புறத்துல வந்து வருமானம் உயர்வதற்கான சூழ்நிலை வந்தோடனே எதுக்கு இந்த மாதிரி சேரியில் உட்காந்து கஷ்டப்படணும் அப்படின்னு ஜனங்கள் வந்து அந்த பக்கம் திரும்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இது நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே ஒரு ஆட்சியில் நடக்கத்தான் செய்யும். யாருக்கு அதிக நன்மைகள் நடந்தது, யாருக்கு அதிக தீமைகள் நடந்ததுன்னு சொல்லி பார்த்தா, இவர் வந்து இப்ப இதுல வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து எல்லாருமே யோகியர்களா? நிச்சயமா நான் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்த போதே பார்த்திருக்கேன். எனக்கு சில கடுமையான தாக்குதல்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களே கொடுத்துருக்காங்க. ஆனால் பெரிய ஆறுதல் என்னன்னா, அவங்களை எதிர்த்து நிற்கிற துணிச்சல் எனக்கு இருந்ததுன்னா எனக்கு முதலமைச்சருடைய சப்போர்ட் இருந்தது. ஜோதிபாசுனாலும் சரி, புத்ததேவ பட்டாச்சாரியினாலும் சரி, அந்த சப்போர்ட் இருந்தது. அதுதான் இவர் விபி சிங் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தபோது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கஸ்டம்ஸ் ஆஃபீஸர், கிளாஸ் 3 ஆஃபீஸர், வீட்டை கட்டிட்டு இருந்தவர் பாதியிலே நிப்பாட்டிட்டார். என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டது, இல்லையா அந்த ஆள் வந்திருக்காரு, ஏதாவது பெட்டிஷன் போட்டோன்னா விசாரிச்சேன்னா வேலையே போயிடும் அப்படின்னாரு. அந்த கதியில் நீ வீடே கட்ட மாட்டில்லன்னு. ஆனால் அவர் ரொம்ப ப்ராக்டிக்கல். அவர் சொன்னார், இவரையெல்லாம் இந்த சிஸ்டம் ரொம்ப நாள் தாங்காது, அவர் போயிடுவார். அப்படிதான் போக வச்சாங்க விபி சிங்க.
அது ஒரு முக்கியமான கேள்வி சார். சிஸ்டம் வந்து சில சில விஷயங்களை அனுமதிக்கும், சில விஷயங்களை அனுமதிக்காது அப்படிங்கிறதுல இந்த இங்க கிடைக்கக்கூடிய செய்தி நேர்மையை அனுமதிக்காது அப்படின்னு அர்த்தமா அவர் சொன்னதுல
ஆமா, ஆமாங்க. அதுக்கு அவர் கேஸ் கேட்க கசப்பான உண்மை. அதாவது சில விஷயங்கள் வந்து யாரும் பேசுறது இல்லை. இப்ப நான் வந்து தமிழ்நாட்டிலேயோ கர்நாடகாலேயோ யூபிலேயோ ரொம்ப லஞ்சம் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, நீ நிரூபின்னு சொல்லி என் மேல கேஸ் போட்டா நான் எங்கிருந்து நிரூபிக்கிறது?
நிரூபிக்க முடியும்.
ஆனா ஜனங்கள் எல்லாருக்கும் தெரியலையா லஞ்சம் இருக்குது தெரியலையா? இன்னைக்கு என்னாச்சு, 47க்கு அப்புறம் இன்னைக்கு வந்து 53 + 25 78 வருஷத்துல it has been systematised. நான் ஐஏபியில் எம்ஃபில் பண்றதுக்காக போயிருந்தேன், மேல் படிப்புக்காக வேண்டி. எங்கள் சர்வீஸ்லேயே வந்து அதை அலோவ் பண்ணுவாங்க. அந்நேரம் யூபி கார்டரை சேர்ந்த ஒரு ஆஃபீஸர், அவர் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு சொன்னார், லஞ்சம் லஞ்சம்னு சொல்லி பேசுகிறோம், ஆனால் ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு லஞ்சத்து மேலே மக்களுக்கு எதிர்ப்பு இல்லாமல் போயிருச்சு. இப்போ நம்ம எப்படி லஞ்சத்தை ஒழிக்க முடியும்?
லீகலைஸ் பண்ணி எலக்டோரல் பாண்ட்ஸ் கொண்டு வந்தோம், அதையும் சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுச்சு சார்.
ஆமா.
என்ன செய்யறது?
ஆக நீங்க சொல்ற அடிப்படை வந்து உண்மைங்க. இவர் வந்து இபிஎஸ் எல்லோராலும், அதிமுகவில் உள்ள எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற தலைவர் இல்லை. இதுதான் உண்மை.
அப்ப அந்த தலைமைக்கு எந்த மாதிரி தலைமை இருந்தா எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் சார்?
இப்ப நான் சொல்றது உங்களுக்கு வந்து இது வேடிக்கையாவோ அல்லது இது என்ன முட்டாள்தனமா இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு அவங்களுக்கு வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைமையா வந்து சசிகலா இருப்பாங்க. ஏன்னா சசிகலா வந்து இவர் இல்லைன்னா செங்கோட்டையன்னு சொன்னாங்க. அவங்க வந்து தன்னுடைய கம்யூனிட்டி சேர்ந்த ஒரு சிஎம் வந்து, தன்னுடைய கம்யூனிட்டி சேர்ந்தவர் தான் சிஎம்ல இருந்து இறக்குனாங்க அவங்க.
இப்ப அவங்கள வந்து இந்த தலைமையில இருக்காங்கல்ல, அதாவது இந்த டிஸ்ட்ரிக்ட்ல, தாலுகால, இந்த மாதிரிலாம் இருக்காங்க, ஒன்றியத்தில் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருக்குமே சசிகலா வந்து ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க ஒரு தலைவராக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஜெயலலிதாவின் நிழலா இருந்தபோது அவங்க தான் கட்சியை பார்த்துக்கிட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு அந்த பொறுமை கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். நான் அவங்களுடைய வழிமுறையெல்லாம் ஆதரிக்கிறவன் கிடையாது. அவங்க என்னென்ன வழிமுறையெல்லாம் இப்ப அண்ணாமலை பற்றி சொன்னபோது அதே தான் சொன்னேன். எப்படி கட்சியை வளர்த்தாங்கிறத பத்தி எனக்கு மிகுந்த பலத்த வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குன்னு. அதே மாதிரி சசிகலா அம்மையாரை பத்தியும் எனக்கு வந்து இன்னொன்னு, இந்த நாட்டுல வந்து ஜெயலலிதா வந்து குற்றவாளிதான்னு சுப்ரீம் கோர்ட்டு உறுதிப்படுத்திருச்சு, இவங்க குற்றம் செய்தவர்னு சொல்லி ஜெயிலுக்கு அனுப்பிருச்சு. ஆனா அவங்கள தலைவராக ஏத்துக்கிறதுல வந்து யாருக்குமே எந்த விதமான தயக்கமும் இல்லை அப்படிங்கிற ஒரு கசப்பான சூழ்நிலையில தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். லாலு பிரசாத் யாதவ் வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த ஜனங்கள் மத்தியில் ஒரு பேச்சு, அதுவும் முக்கியமான பேச்சு, இந்த நீதிமன்றத்தை எல்லாம் மேனேஜ் பண்ண தெரிஞ்சவனெல்லாம் இதை விட அதிகமா கரப்ஷனா இருக்கவன்லாம் தப்பிச்சு போயிடுறான். இந்த லாலு பிரசாத் யாதவ் மட்டும் பீகார்ல போய் இது மாதிரி பேசியிருக்காங்க, சர்வசாதாரணமா பேசியிருக்காங்க. அவங்களாம் தப்பிச்சு போயிடுறாங்க. பிறகு லாலு பிரசாத் அட்லீஸ்ட் எங்களுக்கெல்லாம் ஏதோ செய்யணும்னு நினைச்சாரு, அதையும் கெடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இப்படி ஜனங்கள் நினைக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, 47ல இருந்த இந்தியாவில் இருந்த அல்லது 77ல வெஸ்ட் பெங்கால்ல இருந்த அந்த நேர்மை, அப்பழுக்கற்ற நேர்மை அப்படிங்கிறது இன்னைக்கு எங்கேயுமே இல்லை.
அந்த நேர்மை அப்படிங்கிறது இங்க எங்க சார் அதிமுகவுக்குள்ள எங்க இருந்து தேடுவது? ஏன்னா அந்த முதலமைச்சர் வேட்பாளராக 2 பேர் சொன்னாருன்னு சொன்னீங்க சசிகலா. அந்த 2 பேர்ல உடனடியாக எம்எல்ஏக்களை தன் பக்கம் தக்க வைத்துக் கொள்வதற்கு அவங்க ரிவார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனோட தான் அந்த சாய்ஸ் இருந்தது அப்படின்னு உறுதி செய்யப்படாத வதந்திகள் சொல்கின்றன, செய்திகள் சொல்கின்றன,
அப்படி பேசுறாங்க. உறுதி செய்யப்படாத தகவல்கள், அதை வதந்தி நான் நினைக்கிறேன்.
தகவல்கள், வதந்தின்னு இல்லை, உறுதி செய்யப்படாத தகவல்கள் சொல்லுது.
உறுதி செய்யப்படாத தகவல்கள். ஆமா
அப்படி இருக்கும்போது தொடக்கமே பிரச்சனையா தானே சார் இருக்கு.
ஆமா,
அப்புறம் நேர்மையை மட்டும் எப்படி எதிர்பார்க்க முடியும்?
முடியாது. அப்ப நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன்ல, இதுக்கு வந்து முடிவு என்ன அப்படின்னா, மக்கள் விழிப்புணர்வு பெற்று நேர்மையற்ற தன்மைக்கு எதிராக என்னைக்கு குரல் கொடுக்குறாங்களோ அன்னைக்கு நேர்மையற்ற தன்மை குறைஞ்சிரும். இப்ப நேரு வந்து மக்களால் விரும்பப்பட்ட வசீகரம் மிக்க ஒரு தலைவர். அவர் வந்தபோது மொழிவாரி மாநிலம் வேணும்னு கேட்டு அவருக்கு கருப்பு கொடி காட்டணும்னு அவர் கலங்கிட்டார். ஏன்னா அவருக்கு அந்த மக்கள் வசீகரம் தேவைப்பட்டது. அப்ப மக்கள் பக்கம் போயிட்டார் அவர். அவர் வந்து மொழிவாரி மாநிலம் வேணும்னு நினைக்கல, ஆனா மொழிவாரி மாநிலம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். பொட்டி ஸ்ரீராமுலு உயிரிழந்த பின்னால். இப்போ மக்களுடைய டிமாண்ட் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்தபடி தலைவர்கள் இறங்கி வருவாங்க. மக்களுடைய டிமாண்டு சரியான டிமாண்டா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். ஆனா அவங்களுக்கு எதை டிமாண்ட் பண்றதுங்கிற அந்த சரியான உணர்வு இன்னும் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. நான் அடிக்கடி சொல்றேன்ல, நீங்க அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு கட்டாய பாடமா வைங்க ஸ்கூல்ல. அப்போ வச்சா சரி, அந்த புள்ள வந்து என்ன கேட்கும் அப்பாட்ட வந்து, ஏ நீ என்ன 3000 ரூபாய்க்கும் 3 கட்டிங்க்கும் 3 கோழி சாப்ஸுக்கும் ஓட்டு போடுற, அறிவு இல்லை உனக்கு, நீ யார் தெரியுமா, நீ தான் எஜமான, வந்து வந்து நிக்கிறானே அவன்லாம் உனக்கு அடிமைன்னு சொல்லி தெரியுமா, அதுதான் நம்ம சிஸ்டம் சொல்லுது, நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு காலத்துல கிராமத்துல வந்து ஏழை எளியவர்கள் வந்து பணம் வாங்க மாட்டாங்க. நான் சின்ன பிள்ளையா இருந்தவெல்லாம் பார்த்திருக்கேன். பணத்தை கொடுக்க வந்தா சரி, அவங்க ஏன் கீழ்த்தரமா பண்றீங்க அப்படின்னு கேட்ட காலம் இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. 3000 ரூபாய்க்கு வந்து ஓட்டு போடுறவன் வந்து எப்படி வந்து அரசியல்வாதி நேர்மையா இருக்கும்னு எதிர்பார்க்கறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு?
ரொம்ப முக்கியமான இடத்துல வந்து நிறுத்திருக்கீங்க சார். இதுக்கு நான் பதிலாக ஏதாவது கேட்டுதான் ஆகணும், இப்படியே விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா அவ்வளவு நல்லபடியாக இருந்த மக்களை எப்போ நம்ம பாலிடிக்ஸை ஒவ்வொரு துறையையும் எப்போ கமர்ஷியலைஸ் பண்ணோமோ, எப்படி வணிகமயமாக்கணுமோ, அப்படி எல்லா துறைகளையும் வணிகமயமாக்குனதோட நிற்காம அரசியலையும் வணிகமயமாக்கணுமோ, தேர்தலையும் வணிகமயமாக்கணுமோ, அப்போ வந்து கரப்டட் எளிய மக்களையும் கரப்ட் பண்ணிட்டாங்க.
<laughs>
அந்த கமர்ஷியலைசேஷன் வந்து அந்த லெவலுக்கும் போயிடுச்சு. ஆனா இப்போ மேல கரப்ட் பண்ண எல்லாரையும் விட்டுட்டு அதை பொலிட்டிக்கல் பார்ட்டியோட சுருக்கிட்டு அல்லது எளிய மக்களை வந்து முழுக்க குற்றவாளிகளாக எல்லாரும் பேச தொடங்கிட்டாங்களே, அது சரியா அப்படிங்கிற கேள்வியை கேட்கணும்னு நினைச்சேன். அதோட நிறைவு செய்யலாம் சார். அதுக்கு உங்க பதிலை கேட்டுட்டு நிறைவு செய்யலாம்.
இல்ல, அது சரியான கேள்விதான். எளிய மக்கள் ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு அரசியல் சட்டம் அதிகாரம் எதுவும் தெரியாது.
சரியா?
அப்ப அந்த எளிய மக்கள் என்ன யோசிக்கிறாங்க, ரோடு இப்படித்தான் நாசமா போய் தான் கிடக்கும், தண்ணி சரியா வராம தான் இருக்கும், எனக்கு ஏதாவது நன்மை வேணும்னா எலெக்ஷன் சமயத்துல இவன் கொடுக்கறதா எனக்கு நன்மை. எளிய மக்கள் தங்களுடைய நன்மையை எதிர்பார்க்கிறார்கள். அப்ப இது ஒரு நன்மையா பாக்குறாங்க அவங்க. இதை வந்து கரப்ஷனா தன்னை கரப்ட் பண்ணி சிஸ்டத்தை கரப்ட் ஆக்கிட்டாங்கிற அளவுக்கான அறிவெல்லாம் அவங்களுக்கு இல்லை. தனக்கான ஒரு நன்மையா பாக்குறாங்க. அவங்க விழிப்புணர்வு சரியா இருந்தா தனக்குரிய சரியான நன்மை என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை வந்து சொல்லிக் கொடுக்கறது மூலம் தான் அந்த விழிப்புணர்வு வரணும்னு இல்லை. ஆனா அதை சொல்லிக் கொடுத்திருந்தா இந்த விழிப்புணர்வு மிக அதிகமாக மிக குறுகிய காலத்தில் வந்துடும்.
எப்படியெல்லாம் மீறுவது அப்படிங்கிறத கற்பதற்கே வந்து அது அவசியம் படிச்சிருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா. ஏன் அம்பேத்கர் சொன்னார்ல, இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து நன்றாக செயல்படுமானதுக்கு யார் செயல்படுத்துறாங்களோ அவங்க கையில இருக்கிறது. அதுதான் சொன்னார்.
ஓகே சார், அம்பேத்கர் கோட்டோட நிறைவு செய்யலாம் சார். ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.